இது அரசியல் கட்சிகள் எல்லாம் இதில் குளிர்கிறாங்க. யதார்த்தம் நீட்டுக்கு தமிழக மாணவர்களை தயார்படுத்துவது ஒன்றுதான்.
சொல்லப்போனால் ஆ
டெல்லி நாளைக்கு டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக நீட்டுக்கான ஒரு விதிவிலக்கு சாத்தியம்தான், மறுக்கலை நான்.
நிச்சயமா.
ஆனால் அது என்னைக்கு நடக்கும்னு தெரியாது.
ஏன்னா ராகுல் சொல்லியிருந்தார் அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆ அது என்னைக்கு நடக்கும்னு தெரியாது. இந்த வரப்போகுது அடுத்த வருஷம் பாருங்கள், என்ன எலெக்ஷன், இருபத்தாறு எலெக்ஷனில் இதை விட பெரிய வாக்குறுதியெல்லாம் கொடுப்பாங்க. வானத்தையே வில்லா வளைக்கிறோன்னுவாங்க, எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு டெஸ்லா கார் கொடுக்குறோன்னு கூட சொல்லுவாங்க. திமுக செய்த மிகப்பெரிய துரோகங்களில் தலையாய துரோகம் கல்வி கடன் ரத்து. அதையே இவங்களால் நிறைவேற்ற முடியல. ஆயிரம் ரூபாய் யார் கேட்டா ஸ்கீமு? குடியரசுத் தலைவர் தன்னுடைய அனுமதியை மறுத்திருக்கிறார்னு ஸ்டாலின் சொல்றார், முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு சட்டமன்றத்தில். இது எப்போ நடந்தது? மனதளவில் எப்படி தயார்படுத்துவது? இந்தியா முழுவதும் மாணவர்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மாணவர்களை அதுக்கு எப்படி தயார்படுத்த போறீங்கன்றதை மட்டும்தாங்க நம்ம யோசிக்கணும். அதை தாண்டி வேற மாதிரி யோசிக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஒரு நம்பிக்கை மாணவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க நீங்க.
வாக்காளர் மட்டும் இல்லாமல் மாணவர்களும் சேர்த்து நீங்கள்.
மாணவர்களை நீங்க மாணவ சமுதாயத்தை நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க, இன்னமும் ஏமாத்துறீங்க. இந்த எலெக்ஷன் நெருங்குதுல்ல, இதை வச்சு நான் அரசியல் பண்ணுவாங்க. அது அஞ்சு நாங்கள் வந்தோன்னா முதல் கையெழுத்து நீங்கள் கேட்டால் அதுக்கு நீங்கள் ஓராயிரம் விளக்கங்களை கொடுக்குறீங்க சொல்லி சட்டப்படியும் அது தவறு. தற்கொலையை குளோரிஃபை பண்ண ஒரு பாலிடிக்ஸை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பண்ணுச்சு, குறிப்பாக திமுக பண்ணுச்சு.
Naadhas Media வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார். சார், இப்போ வந்து நீட்டுக்கான அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் அவர்கள் முன்னெடுத்திருக்கார். அப்படி இருக்கிறப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் பயன் அளிக்குமா? ஏன்னா ஏற்கனவே இப்படிதான் வந்து எடப்பாடி அவர்கள் பீரியட்ல இந்த மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மட்டும் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது முன்னெடுப்பா என்ன என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லைங்க, இது எந்த பலனும் அளிக்காதுங்க. இன்றைக்கி ஹிந்து பேப்பரில் எடிட்டோரியல் வந்திருக்கு. இந்த ஹிந்து ஆங்கில நாளிதழ் இன்றைக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் தலையங்கம், ரெண்டு தலையங்கம் எழுதுவோம். முதல் தலையங்கம் நீட்டு பற்றி வந்திருக்கு. தமிழ்நாடு அரசோட செயல்பாடுகள் தெளிவாக எழுதியிருக்காங்க. நீட்டில் வந்து தமிழ்நாடு அரசுக்கு சில பிரச்சனைகள், தமிழ் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நீட்டை எதிர்க்குது, அசம்பிளி பில்லு பாஸ் பண்ணுது, எல்லாம் கரெக்டு தான். ஆனால் நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கல. ஏற்கனவே ரெண்டு முறை அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது, எடப்பாடி கவர்மெண்ட் இருக்கும்போது ஒப்புதல் அளிக்கல. இவங்க கவர்மெண்ட் வந்த பிறகு நீண்ட நாள் இவங்க இந்த அசம்பிளி ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி இந்த கவர்னர் அந்த பில்லையே அங்கே அனுப்பாமல் வச்சுருந்து அப்புறம் supremecourt டுக்கு போன பிறகு அந்த பில்லை திரும்ப அனுப்புனார் கவர்னர். மறு மறுபடியும் இவங்க அதை வந்து பாஸ் பண்ணி அனுப்பணுன்னா கவர்னர் வந்து அங்கே ஸ்டேட் அனுப்புனார்.
பாஸ் பண்ணி அனுப்புறாங்க, ஸ்ட்ரைட்டாக ஹோம் மினிஸ்ட்ரிக்கு ஃபார்வர்ட் பண்ணி.
இப்போ முதலமைச்சர் வந்து போன வாரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பில்லை வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க மறுத்துட்டாருன்னு சொல்லியிருக்காரு. என்னைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க மறுத்தாருன்ற தகவலை சிஎம் சொல்ல, முதலமைச்சர் சொல்லலை. அது இந்து எடிட்டோரியலில் தெளிவாக கேட்டிருக்காங்க.
ம்
என்றைக்கு அவர் வந்து ஒப்புதல் அளிக்க மறுத்தார் என்பதை வந்து அவர்கள் சொல்லலை.
இதில் இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தில் supremecourt காட்டக்கூடிய அதீத ஆர்வமும் மத்திய அரசுடைய உறுதியான நிலைப்பாடும் இப்போதைக்கு நமக்கு ரிலீஃப் கிடைக்காதுன்றதை காட்டுது.
நிச்சயமா.
நம்ம கேட்பது வந்து என்னென்னா, தமிழக அரசு நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் எங்களுக்கு நீட் வேணாம், எங்கள் ப்ளஸ் அவன் ப்ளஸ் டூ மார்க் ஷீட்லேயே பண்ணுறோன்னு.
அரசு பள்ளி மாணவர்களுக்கும்
பட் அது ஆல் இண்டியா லெவலில் அது அந்த சட்டத்தின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஏற்க மறுக்குது. மத்திய அரசு தனியாக உங்களுக்கு விலக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுது. நீண்ட நாள் போராட்டத்திற்கு நாம் காத்திருக்க வேண்டியிருக்குது. இதுக்கு மீன் டைம் வந்து மாணவர்களை அதுக்கு தயார்படுத்துறதை தவிர வேறு வழியே இல்லை.
நிச்சயம். அதுக்கான ஒரு சில விஷயங்களையும் கல்வித்துறை எடுத்துட்டு இருக்குல்ல, கோச்சிங்ஸ் வைக்கிறாங்க.
கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் நீட்டுக்கு எதிராக தொடர்ந்து செய்யக்கூடிய பரப்புரை என்பது மாணவர்களை வந்து ஒரு விதத்தில்
அசூக
உளவியல் ரீதியாக வந்து ஒரு தோல்வி மனப்பான்மையில், டிஃபிட்டிஸ்ட் மென்டாலிட்டி. இப்போ தற்கொலைகளை குளோரிஃபை பண்ணி நம்ம பேசுகிறோம்.
ம் ஒரு சில இடங்கள்
அனிதா விஷயத்திலே நீங்கள் வந்து அந்த தற்கொலையை மீடியா ஹேண்டில் பண்ண முறை என்பது மிக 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 அயோக்கியத்தனமானது. அதை அன்னைக்கு எல்லாரும் பண்ணாங்க. ஏன்னா அது எடப்பாடி கவர்மெண்ட் பண்ணிட்டாங்க.
அது ஒரு எலெக்ஷன் ப்ரமோஷன் மெட்டீரியல் மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க.
எடப்பாடி கவர்மெண்ட்டில் அது நடந்ததால் திமுக வானத்துக்கும் பூமிக்கு எகிரி குதிச்சுது. தங்கிட்ட இருக்க மீடியா பலத்தை வச்சுட்டு அந்த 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 படுகொலையை வந்து குளோரிஃபை பண்ணாங்க. ஆக்சுவலி சட்டப்படியும் அது தவறு. தற்கொலையை குளோரிஃபை பண்ண ஒரு பாலிடிக்ஸை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பண்ணிச்சு, குறிப்பாக திமுக பண்ணிச்சு. அதுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இருபது பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதிமுகவால் அதை குளோரிஃபை பண்ண முடியல. ஏன்னா அந்த அந்த திறமையும் அண்ணா அதிமுக கிடையாது.
திறமை
ஒரு விதத்தில் நல்லது அப்படி இருக்கிறது. அப்போ மாணவர்களை வந்து நீங்கள் வந்து தயார்படுத்துறது ஒன்றை தவிர வேறு வழி கிடையாது. தற்கொலைகளை நியாயப்படுத்தாதீங்க. இப்போ நேற்று கூட ராமதாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. யாராவது ஒருத்தர் நீட்டுக்கு பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல அரசியல் தலைவர்கள் இப்படிப்பட்ட பேச்சுக்களை, இப்படிப்பட்ட அணுகுமுறை நிறுத்தணும்.
ராமதாஸ் மாதிரியான ஒரு மூத்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா
அவர் தொடர்ந்து அதை பேசிகிட்டு இருக்காருங்க. இது குளோரிஃபைங் தி சூசைட்ஸ். இது அரசியல் கட்சிகள் எல்லாம் இதில் குளிர்கிறாங்க. யதார்த்தம் நீட்டுக்கு தமிழக மாணவர்களை தயார்படுத்துவது ஒன்றுதான்.
சொல்லப்போனால் அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது சூசைட் பண்ணிக்க மாட்டாங்களா, அதை வச்சு நம்ம அரசியல் பண்ண முடியாதுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போய் ஆறுதல் சொல்லி நிவாரணம் கொடுத்து
அதான் அரசியல் க சொல்லுவாங்க. இன்னைக்கு இல்லைங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பணம் உழ உழ தான் இந்த கட்சிங்களுக்கு க கட்சி வளரும், கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்.
பணம் உழ உழ தான் உங்களுக்கு கட்சி வளரும்னுவாங்க.
இப்போ ஒரு வழியாக இந்த தீக்குளிக்கிற சம்பவங்கள்லாம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அரசியல்.
குறைஞ்சிருக்கு. ஆகவே நீட் விவகாரத்தில் மாணவர்களை தயார்படுத்துறதையே தன்னுடைய பிரதான நோக்கமாக திமுக அரசு கொள்ள வேண்டும். மாறா இந்த எலெக்ஷன் நெருங்குதில்ல, இதை வச்சு நான் அரசியல் பண்ணுவாங்க. அது அஞ்சு நாங்கள் வந்தோன்னா முதல் கையெழுத்து நீங்கள் கேட்டால் அதுக்கு நீங்கள் ஓராயிரம் விளக்கங்களை கொடுக்குறீங்க, அது அப்படி தான் இருக்கும் போராட்டம். எதுக்கு சொன்னீங்க முதல் கையெழுத்து? தெரிஞ்சே போய் சொன்னீங்கல்ல, முடியாதுன்னு தெரியும்ல.
அதுக்கப்புறம் ஒரு கையெழுத்து எடுக்கணுன்ற ஒரு விஷயம்
ஒரு கையெழுத்து வைக்கணும் ஒரு கோடிக்கு, அந்த கையெழுத்து பாதிக்கு மேலே வந்து பாதி இல்லை, ஓரளவு சேலத்தில் அந்த மாநாடு நடக்கும்போது குப்பை தொட்டில் கிடந்தது, பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த பண்டில் பண்டிலாக கிடந்தது. அப்போ இது எந்த மாதிரியான ஒரு மோசமான அரசியல் நீங்கள் முன்னெடுக்கிறீங்க? இன்றைக்கி இதை இந்து ஆங்கில நாளிதழ் சொன்னது போல் நீட் விஷயத்தில் தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஆளும் கட்சி, அரசியல் செய்கிறத விட்டுட்டு மாணவர்களை நீட்டுக்கு தயார்படுத்துறது ஒன்று தான் ஒரே வழி, வேறு வழியே இல்லை. இன்னொன்று, நீட்டுக்கான விதி விலக்கு நமக்கு காலப்போக்கில் கிடைக்கலாம். மக்கள் போராட்டத்துக்கு முன்னால் மற்றவை எல்லாம் மண்டிக்கிட்டு தான் ஆக வேண்டும்.
நிச்சயமா.
ஆனால் அது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஆகலாம். நாளைக்கு டெல்லி வரணும்.
அதே மாதிரி மக்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தன்னெழுச்சியான விஷயங்கள் வரணும். ஆ
நாளைக்கு டெல்லி நாளைக்கு டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக நீட்டுக்கான ஒரு விதிவிலக்கு சாத்தியம்தான், மறுக்கலை நான்.
நிச்சயமா.
ஆனால் அது என்னைக்கு நடக்கும்னு தெரியாது.
ஏன்னா ராகுல் சொல்லியிருந்தார் இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆ அது என்னைக்கு நடக்கும்னு தெரியாது. அப்போ அது வரைக்கும் நீ மாணவர்களை வந்து தயார்படுத்தாமல் குளோரிஃபை பண்ணக்கூடிய விதத்தில் தற்கொலைகளை குளோரிஃபை பண்ணுறது, நீட்டுக்கு எதிராக தொடர் பிரச்சாரங்கள், நீட்டுக்கு மாணவர்களை மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த போக்கிற்கு தடையாக இருக்கிறது. நல்லா கவனிங்க, நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொடர் நாடகங்கள் நீட்டுக்காக மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த அணுகுமுறையை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது.
ஒரு பிலீஃப் வச்சிடறாங்களே, ஒருவேளை இந்த கவர்மெண்ட் வந்தால் நமக்கு இதே ரிலீஃப் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த அதை தான் அவன் எழுதியிருக்கான். இந்துல அழகா இதே வார்த்தையை நீங்கள் சொன்ன வார்த்தையை அழகாக சொன்னீங்க. இந்துல அதை தான் எழுதியிருக்கான். ஒரு நம்பிக்கை மாணவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க நீங்கள்.
வாக்காளர் மட்டும் இல்லாமல் மாணவர்களும் சேர்த்து இந்த
மாணவர்களை நீங்கள் மாணவ சமுதாயத்தை நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க, இன்னமும் ஏமாத்துறீங்க. இல்லைங்க எங்களால் முடியலைங்க, இது காலப்போக்கில் தாங்க நடக்கும், நீங்கள் இப்போதைக்கு தயார்படுத்திக்கோங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லணும்.
நம்ம நீட்லேயும் அடிப்போம், நீட்டு முடிச்சுட்டும் நம்ம அதை இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்லியிருக்கணும்.
அடிவோன்னு சொல்ல வேண்டியதானே. ஆகவே இதில் வந்து மற்றும் ஒரு நாடகம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இது வந்து மாணவர்களோட விளையா எதிர்காலத்தோட தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும்போதும் விளையாடிச்சு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் விளையாடி கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி கல்வித்துறையில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன இருக்கு அப்படின்னா, பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த ஆசிரியர்கள் தான் பெரும்பாலும் அரசு பணிகளுக்கு மற்ற சென்சஸ் வேலையோ எலெக்ஷன் வேலையோ ஈடுபடுத்தப்படுறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இவங்களெல்லாம் வந்து ஸ்கூல்லேயே வச்சுட்டு மற்ற ஸ்டாஃப்ஸ் வச்சு யூஸ் பண்ணலாம்ல. இவங்க இதே காரணமாக காமிச்சு பச பாதி பாதி டைம் கிளாஸே எடுக்கிறது இல்லை, ஸ்கூலுக்கே வரதில்லைன்ற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது.
இல்லை, அது எனக்கு தெரியல அது எப்படி போகுது அப்படின்றது. அது வந்து நீங்கள் வந்து பயிற்றுவிக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை, அது வேறு பிரச்சனை. அது நீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி மாணவர்களை த ஒரே ஆப்ஷன் தாங்க இன்றைக்கி. நீட் தேர்வுக்கு தமிழக மாணவர்களை எப்படி தயார்படுத்துவது, மனதளவில் எப்படி தயார்படுத்துவது? இந்தியா முழுவதும் மாணவர்கள் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மாணவர்களை அதுக்கு எப்படி தயார்படுத்த போறீங்கன்றதை மட்டும்தாங்க நம்ம யோசிக்கணும். அதை தாண்டி வேறு மாதிரி யோசிக்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லைன்னு எனக்கு தோணுது. இது மாணவர்களை ஏமாற்றக்கூடிய வேலை. இன்றைய ஆங்கில நாளிதழ் ஹிந்துவில் வந்த எடிட்டோரியல் தான் இதுக்கு சரியான ஒரு பதிலாக இருக்கிறது என்று நான் தோன்றுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுதாவது தன் நிலையை மாற்றிக்கொண்டு இப்பயாவது மாணவ செல்வங்களோட நலனில் அக்கறை காண்பித்தால் நன்றாக இருக்கும்.
ஓகே சார். ஆனால் இப்போ இன்னும் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லைன்னா யூனிவர்சிட்டி வேஸ்ட்டே நம்ம மாற்றிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இன்னும் அதிகமாக ரிசர்வேஷன் கொடுக்கலாம், இல்லை ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ரெப்ரஸன்டேஷன் கொஞ்சம் அதிகமாக கேட்டு வாங்கலாம்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும்
இல்லை, அது எனக்கு தெரியலங்க. நான் அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. I am on a limited point. NEET விலக்கு வேண்டி நாளைக்கு, அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி, இன்றைக்கி நம்ம எட்டாம் தேதி பேசிகிட்டு இருக்கோம், நாளைக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் தமிழக சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தை, சட்டமன்றத்தில் ரெப்ரசன்டேஷன் இருக்க கட்சிகள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்.
ஒன்பதாம் தேதி
உங்களுக்கு ஒரு ஆப்ஷனுமே இல்லை. என்ன சட்ட நிலைப்பாடுன்னு பேச எல்லா ஆப்ஷனும் முடிஞ்சு போச்சு இப்போதைக்கு.
supremecourt வரைக்கும் போயிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு
தெளிவாக முடியாதுன்ட்டான்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சம்மதம் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் எதுவும் மூவ் பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் நீட்டுக்கு ஆதரவாக இருக்குது. ஏக இந்தியாவும் இன்னைக்கு கிட்டத்தட்ட நீட்டுக்கு ஆதரவாக இருக்குது, except one or two states. Tamil Nadu இதில் தனித்து விடப்பட்டிருக்கு. ஒரே ஆப்ஷன் தான் மாணவர்களை தயார்படுத்துறது. அதை விட்டுட்டு நீங்கள் இது எலெக்ஷன் வருதுன்றதுனால இப்போ இந்த காரியத்தை பண்ணுறாங்க. ஏன் போன வருஷம் இந்த அனைத்து கட்சி கொடுத்து கூட்ட வேண்டியதானே?
அடுத்த வருஷம் நீட் வரதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வந்துடும் சார்.
இன்னொன்றுங்க, பிரசிடென்ட் வந்து பில்லுக்கு வந்து மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கலன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. எப்போ ஒப்புதல் மறுத்தார்? ஏன் அந்த விவரத்தை சொல்லலை? குடியரசுத் தலைவர் தன்னுடைய அனுமதியை மறுத்திருக்கிறார்னு ஸ்டாலின் சொல்கிறார், முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார் சட்டமன்றத்தில். இது எப்போ நடந்தது? அப்போ இப்போ எது கொண்டு வந்து அதை வைக்கிறீங்க? இன்னும் ஒரு மாதத்தில் மார்ச் அஞ்சாம் தேதி நீட்டு தேர்வு, மே சாரி மே அஞ்சு நீட் தேர்வு.
மே மே மே
இன்னும் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு உள்ளதாக இருக்குது. எப்படி நீங்கள் மாணவர்களை தயார்படுத்த போகிறீங்க? ஆகவே அரசியல் செய்வதை இப்பொழுதாவது திமுக விட்டொலை விட்டொழிக்க வேண்டும். இல்லைன்னா மாணவர்களின் சாபத்துக்குத்தான் அது மேலும் மேலும் ஆளாகும் என்று நான் கருதுகிறேன்.
Okay sir. தொடர்ச்சியாக இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன் சார்ந்த விஷயங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து கல்வி கடன் ரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்துச்சு, அதை பண்ணலை அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து எதிர்கட்சிகள் வைக்கிறாங்களே. கல்வி கடன் ரத்துக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது மிகப்பெரிய மோசடிங்க. இன்னும் ஒரு பெரிய துரோகம். கல்வி கடன் ரத்து திமுக செஞ்ச துரோகங்கள்லேயே பெரிய தலையாய துரோகம் கல்வி கடன் ரத்து. பாரம்பரியம் மூணு தலைமுறை அண்ணா திமுக ஓட்டு போட்டவன் திமுக வந்து கனவிலும் ஓட்டு போடாதவன் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டாலினை நம்பியும் குறிப்பாக கல்வி கடன் ரத்துன்றதுனால எவ்வளவோ ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளம் பெண்கள், ஆண்கள் ஓட்டு போட்டாங்க.
அதுவும் கொரோனாக்கு பிறகு நிதி நிலைமை மோசமாயிட்டு பல
மோசமாக இருந்து இருக்கும்போது இந்த இந்த வாக்குறுதி தங்களை காப்பாற்றும், கரையேற்றும்,
அந்த தங்க நகை கடன் விஷயமும் கல்வி கடன் விஷயமும் அவ்வளோ ஒரு நம்பி இருந்தாங்க.
கல்வி கடன் ரத்தும். கடைசியில் அவங்கள நம்ப வச்சு கழுத்தறுத்தது இந்த அரசு. இன்றைக்கி அவன் கல்வி கடனை வந்து செலுத்த முடியாமல், நல்ல வேலையும் கிடைக்காம, ட்ரிபிள் இ படித்த பையன் ராத்திரி சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் தள்ளு வண்டியில் டிஃபன் விற்றுன்னு இருக்கான். நான் பார்க்குறேன்,
ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஓட்டின்னு இருக்கான். திமுக செய்த மிகப்பெரிய துரோகங்களில் தலையாய துரோகம் கல்வி கடன் ரத்து. அதையே இவங்களால் நிறைவேற்ற முடியல. ஆயிரம் ரூபாய் யார் கேட்டா ஸ்கீமு? உங்கள் ஓட்டு வங்கிக்காக, நீங்கள் வாக்கு வங்கிக்காக பண்ணுறது தானே அது. விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை. அது என்னங்க மகளிர் உரிமை தொகை? நீங்கள் இப்போ கல்வி கடன் ரத்துன்னு நம்ப வச்சு கழுத்தறுத்து தெருவில் கொண்டு வந்து விட்டவனே.
அவன் கரெக்டாக வேலைக்கு போயிருந்தானா
இன்ஜினியர் ஆகிட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியில் எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்க வேண்டியவன் தள்ளு வண்டியில் பானிபூரி விற்றுன்னு இருக்கான், ஜொமேட்டோவில் வேலை செஞ்சுன்னு இருக்கான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு துரோகம். அதனால் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளால் தான் இவர்கள் இன்று வந்து மக்கள் மன்றத்தில் மாட்டிக்கொண்டு விழி பிதுங்கி அம்பலப்பட்டு நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அம்பலப்பட்டு போய் நிற்கிறேன்.
இந்த வரப்போது அடுத்த வருஷம் பாருங்கள், என்ன எலெக்ஷன், இருபத்தாறு எலெக்ஷனில் இதை விட பெரிய வாக்குறுதியெல்லாம் கொடுப்பாங்க. வானத்தையே வில்லா வளைக்கிறோன்னுவாங்க.
எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு டெஸ்லா கார் கொடுக்குறோன்னு கூட சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். பதவி ஒன்று தாங்க அவங்களுக்கு. மாணவர்களுக்கு வந்து அந்த கல்வி கடன் ரத்தெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத துரோகம் நான் சொல்வேன். எனக்கு தெரியும், எத்தனையோ குடும்பங்கள் பாரம்பரிய ஆன்டி dmk ஃபேமிலிஸ் அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை யங் ஓட்டர்ஸ் திமுக மேலே ஒரு நம்பிக்கை கொண்டு, கலைஞரும் இல்லை ஜெயலலிதாவும் இல்லை, ஸ்டாலின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்னு வந்து ஓட்டு போட்டு
அதுவும் நமக்கு நாமே பயணம்ன்ற மாதிரி விஷயங்கள் கொரோனா டைம்லலாம் வந்து ஒரு சின்ன ஒரு ஹோப்பு கொடுத்து ஜனங்களுக்கு
எல்லாம் பண்ணாங்கல்ல, எவ்வளோ பண்ணாங்கல்ல, கடைசியில் இன்றைக்கி நம்ப வச்சு கழுத்தறுத்து தெருவில் நிற்கிறான்.
பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாங்க இந்த விஷயத்தை, தொடர்ச்சியான விஷயங்கள்.
அவ்வளோதான். போன எப்படியாவது எதையாவது சொல்லி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடணும். எப்படி அரசு ஊழியர்கள் வயிற்றில் அடித்தாங்களோ அந்த மாதிரி வந்து மாணவர்கள் வயிற்றில் அடித்து தான் வந்து இந்த அரசு பதவியில் இருந்து கொண்டிருக்கிறது.